Hola! Your dream vacation to Vietnam starts from rupees 39,999 only with GT Holidays, South India's No.1 travel brand.
ஃப்ரெண்டுக்கோசம் ஃப்ரெண்டை போட்டு அடிக்க போனோம். என்னை கூப்பிட்டாங்க, நான் போட்டு அவனை அடித்து அதில் ஒருத்தனை வெட்டினோம். நாங்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு 10 பேர் சேர்ந்து. 96ல் ஒரு அம்மா வந்து என்ன சொல்கிறாங்க, என் பிள்ளைய போட்டு அடிக்கிறாங்கப்பா, அதை அடிக்கும்போது கேளுவா. நான் போய் கேட்டதுக்கு அந்த பையன் என்கிட்ட கத்தியை காட்டினான்.
ம்.
கத்தியை காட்டினா நான் வந்து என் கத்தியை எடுத்துன்னு அவனை வெட்டேன். 97ல் விசா போட்டு 98ல் வெளியே வரேன். வெளியே வந்தாலும் ஒரு வருஷம்தான் நான் ஒழுங்காக இருந்தேன். 99ல் அதே போல் ஒரு 4 பேர் சேர்ந்து ஒரு கொலை ஒன்று பண்ணுறோம். அந்த கொலையில் வந்து 2.25 வருஷமாக சாட்சி இருக்குது. புது இன்ஸ்பெக்டர் வந்து என் வீட்டில் வந்து கேட்டுருக்காங்க. அங்கே வந்து சுற்று போட்டு பிடிக்கிறாங்க. என்ன தள்ளி விட்டு போலீஸ் எல்லாம் தள்ளி விட்டு கூவாத்தில் இறங்கி உள்ளே ஒரு 3 ஹவர் யோகாவில் உட்காடுறேன். அந்த ஜனம்லாம் வந்து கத்துறாங்க, விநாயகர் செத்துறான் செத்துறான் செத்துறான்னு.
எதுக்கு போலீஸ் வந்தாங்க? என்கவுண்டருக்கா?
அதை பிடிச்சா என்கவுண்டர் பண்ணிடலாம்.
சரிண்ணா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் கத்தி எடுத்திருப்பீங்க. உங்களுக்கு எப்படி அந்த தைரியம்?
என்னை வந்து நான் சொல்கிறாங்க, நான் பாக்ஸ் சைடில் என்கிட்ட கை சண்டை யாரும் போகிற சொல்லி தொலை பொண்ணு வெட்ட வராங்க சொல்லி அவனை வெட்டினு தொலைன்றாங்க.
பாக்ஸரா நீங்கள்? ஆ,
ஃபஸ்ட் நாள் அவனை வெட்டுறான்.
ஃப்ரெண்டுங்களுக்கோசம் பண்ணுறீங்க இது எல்லாமே.
எல்லா ஃப்ரெண்டுங்க ஒரு எனக்குன்னு ஒரு சண்டை தெரியாது.
இப்போல்லாம் jail எப்படி இருக்கும்?
நீச்சு நாத்தடிக்கும், குளிக்க முடியாது. உள்ளே உக்காந்தானா 15 நாள் திறந்து விடுவாங்க குளிக்கிறதுக்கு.
15 நாளைக்கு ஒரு வாட்டி திறந்து விடுவாங்க.
குளிக்க விடுவாங்க, திக்காக இருக்காது. அந்த வெள்ளிக்கிழமை வந்தால் சாப்பிடல எல்லா தயிர் சாதம் வெள்ளிக்கிழமை, அதில் வந்து கல்லுங்க மண்ணு இது இருக்கும்.
ஏன் அதில் மட்டும் அப்படி இருக்கும்?
அது ஒண்டி அதுக்கு ஒரு நாள் பனிஷ்மெண்ட் அது.
ஆ, பனிஷ்மெண்ட் அது. இப்போல்லாம் வந்து ஜெயிலில் கஞ்சா இருக்குது, பீடி இருக்குலாம் சொல்கிறாங்களா? அப்போல்லாம் எப்படி இருக்கும்?
அப்போ வந்து சுதந்திரம் காடு எல்லாமே அவங்களே மனுவில் வரும்போது எத்தனை வருவாங்க கெஜ்ஜா அப்படி எல்லாத்தையும் எத்தனை வருவாங்க.
என்ன எத்தனை வருவாங்க? என்னென்ன டெக்னிக் யூஸ் பண்ணுவாங்கன்னா அது எத்தனை வரத்துக்கு உள்ள
பாத்ரூம் போது அதில் வச்சு எத்தனை வருவாங்க. லப்பர் போட்டு கட்டிக்கின்னு ஒன்றும் தெரியாதுல, இந்த வெறியில் கட்டின்னு வருவாங்க.
தொடையில? ஆ,
கட்டின்னு வந்தால் ஒன்றும் தெரியாது. அது தவிர்த்து விட்டுனா அவன் ஜட்டி போட மாட்டானுங்க. அது அன்றைக்கி ஒரு நாள்
இப்போ jail வாழ்க்கையில் நிறைய அனுபவம் வச்சுருப்பீங்க. இப்போ வெளியே வந்து திருந்தி வாழ்ந்தனால போலீஸ் விட்றாங்களா? எப்படி இருக்கு உங்களுக்கு?
போலீஸ் ஊரில் நுங்கம்பாக்கத்தில் அங்கே சாதின்ற பொண்ணை சாவடிச்சாங்க.
ஆமாம்,
அந்த சாவடிக்கும் போது எங்களை இட்டுன்னு வந்து எப்படி ரிமாண்ட் பண்ணுறாங்க. அதான் ஆயிரத்தில் ஒரு கத்தி தான் நிறைய இருக்கும். அந்த அருவா, அந்த முள் முள்ளாக இருக்கும். கத்திக்கு பஞ்சம் இல்லை. அந்த பாம்பு கத்தின்னுவாங்க, நிறைய கத்தி மூட்டை மூட்டையாக கட்டி வச்சுக்குவாங்க. கத்திக்கிட்ட வீட்டு பின்னால் வச்சுக்குவோம்.
எப்படி கத்தி எங்கே வைப்பீங்க? பின்னாடியா? வீட்டு பின்னாடி. சில பேர் இந்த சட்டை பின்னாடிலாம் வச்சுட்டு போவாங்க. அந்த போகும்போது எப்படி போவீங்க?
அதெல்லாம் போகும்போது அது போகும்போது இங்கே வச்சுக்குவாங்க, இந்த இங்கே சொல்லிக்குவாங்க.
ஆ
இந்த
ஆ,
எங்கள் அக்காவை உங்கள் அண்ணன் பக்கத்தில் போய் போடு ஒரு மாதிரி ஆகிட்டாங்க. அண்ணன் கண்ணெதிர சாவ வச்சாங்க. மொட்டை அடிச்சு ஆசிட்டை ஊற்றி போலீஸ் எங்கள் அண்ணனை.
யார? இப்போ நீங்கள் ஜெயிலுக்கெல்லாம் போக சொல்ல உங்கள் குடும்பம் எவ்வளோ பாதிக்கப்பட்டது?
ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஜெயிலுள்ளே 2 கை கால் ஊந்திச்சு. எல்லா கேஸும் ஜட்ஜு என்ன சொல்கிற கேஸெல்லாம் தள்ளுபடி பண்ணு, இவன் செத்துருவான், இவன் எதுக்கு இது?
வணக்கம்ண்ணா.
வணக்கம் வணக்கம் சார்.
சொல்லுங்கண்ணா.
என் பேர் விநாயகம், வயசு 59.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எப்போண்ணா ஜெயிலுக்கு போனீங்க?
92.
1992.
92 92 7ஆம் மாதம் 10ஆம் தேதி ரிமாண்ட் பண்ணுறாங்க. 14ஆம் தேதி குண்டா சட்டம்.
குண்டா சட்டம்.
குண்டா சட்டம்.
என்ன பிரச்சனை நடந்தது?
சண்டை பிரச்சனை.
சண்டை.
ஒரு ஃப்ரெண்டுக்கோசம் ஃப்ரெண்டு போட்டு அடிக்க போனால் என்னை கூப்பிட்டாங்க. நான் போட்டு அவனை அடித்து அப்புறம் ஒருத்தனை வெட்டினோம். நாங்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு 10 பேர் சேர்ந்து.
ம்.
அதனால் 10 பேர் மேலே கேஸு. எனக்கு தான் அந்த இதில் வந்து இப்போ மிஸ்ஸாக போடுறாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மிஸ்ஸாக போடுறாங்க எனக்கு.
ம்.
மிஸ்ஸாக போட்டு 93ல் வெளியே வந்தேன். 93 வருஷம் எந்த பிரச்சனையும் போகாத சைலன்ஸாக இருந்தேன். 96ல் ஒரு அம்மா வந்து என்ன சொல்கிறாங்க, என் பிள்ளைய போட்டு அடிக்கிறாங்கப்பா, அதை அடிக்கும்போது கேளுவா. நான் போய் கேட்டதுக்கு அந்த பையன் என்கிட்ட கத்தியை காட்டினான்.
ம்.
கத்தியை காட்டினா நான் வந்து ஏன் கத்தியை எடுத்துன்னு அவனை வெட்டேன்.
ம்.
வெட்டு போனால் 97ல் திரும்ப ஒரு மிஸ்ஸாக போடுறாங்க.
திரும்ப உள்ளே போனீங்க?
97ல் மிஸ்ஸாக போட்டு 98ல் வெளியே வரேன்.
ம்.
வெளியே வந்தோடனே ஒரு வருஷம்தான் நான் ஒழுங்காக இருந்தேன். 99ல் அதே போல் மிஸ்ஸாக போடுறாங்க. 99 புட்டப்பு கேஸு.
அப்போ என்ன பண்ணீங்க? கூட்டாப்பு கேஸு.
புட்டப்பு அதுக்கு புட்டப்பு கேஸு மிஸ்ஸாக போடுறாங்க. போட்ட உடனே வெளியே வந்தோடனே 2000ல் ஒரு கொலை கேஸு ஒன்று, ஒரு 4 பேர் சேர்ந்து ஒரு கொலை ஒன்று பண்ணுறோம்.
ம். ம்.
அந்த கொலையில் வந்து 2.25 வருஷமாக சாட்சி ஏறுது.
ம்.
எனக்கு பெயிலே தெரில. 2000ல் மிஸ்ஸாக போடுறாங்க. மிஸ்ஸாக போட்டு 2.25 வருஷமாக ஜெயிலில் இருக்கிறேன்.
ம்.
2002ல் வெளியே வந்தோம். வெளியே வந்து பிரியாணி கடை போட்டோம்.
ம்.
பிரியாணி கடை போட்டு அபிராமி தேட்டர் ஒன்று, அந்த கார்டன் மதுசான ஒன்று போட்டோம். போட்டுன்னு அப்படியே இது பண்ணோம். திடீர்னு இன்ஸ்பெக்டர் வந்து புது இன்ஸ்பெக்டர் வந்து என் வீட்டில் வந்து கேட்டுருக்காங்க. கேட்டால் வெளியே போயிட்டாங்க. என்ன கும்பலு கும்பலாக கும்பலு கும்பலாக வந்து வந்து இது பண்ண எதுக்கு வரது அந்த குப்பம் போட்டில் பாலிடெக்னிக்கு அங்கே வந்து சுற்று போட்டு பிடிக்கிறாங்கன்னு நானும் செய்கிறேன். தள்ளி விட்றேன். தள்ளி விட்டு போலீஸ்காரனை தள்ளி விட்டு கூவாத்தில் இறங்கி உள்ளே ஒரு 3 ஹவர் யோகாவில் உட்காடுறேன்.
ம்.
அந்த ஜனம்லாம் வந்து கத்துறாங்க, விநாயகர் செத்துறான் செத்துறான் செத்துறான்னு.
எதுக்கு போலீஸ் வந்தாங்க? என்கவுண்டருக்கா?
அதான் பிடிச்சா என்கவுண்டர் பண்ணிடலாம்.
ஆ.
இல்லை, அதான் என்கவுண்டர் தான்.
ம்.
அப்போ கருணாகர் இன்ஸ்பெக்டரு அப்புறம் வந்து என்ன சொன்னாங்க, காவாவில் பூந்து போயிட்டோம். 3 ஹவராக இருக்கிறோம் உள்ளே. அப்புறம் 300 ஜனம் B block A block Sathyamoorthy Nagar hotel சேர்ந்து தான் அவங்க வந்து அப்படின்னா செத்துறான் செத்துறான் சொல்லி குபால் பண்ணோடனே ஜனம்லாம் ஒன்றா சேர்ந்துச்சு. நான் அப்படியே உள்ளே வந்து எட்டி பார்த்தா ஏன்னா எல்லாம் அங்கே இருக்காங்கண்ணா. அங்கேருந்து ஒரே வந்து சுடுகாட்டுக்கு எகிரி வச்சு போயிட்டேன்.
ம்.
அங்கே போயிட்டு டிடி ஊசி போட்டுன்னு அப்படியே வந்து அது அந்த செப்டிக்கு போகணும்ல,
டிடி ஊசின்னா என்னதுன்னா? செப்டிக் ஊசி. டிடி இன்ஜெக்ஷன் போட்டீங்க.
அந்த ஊசி போட்டுன்னு அப்படியே ஒரு 3 நாள் ஆகுறேன். 3 நாளாக இருந்து என்ன பண்ணுறேன், ஒருத்தரை வச்சு பால் கணக்கு வச்சு இன்ஸ்பெக்டர் பேசுகிறாங்க. இட்டுன்னு போய் புட்டை போச்சு 2 திருநாசன் வெளியே தங்கியிருந்தேன்
3 நாளாக எங்கே இருந்தீங்க? தலைமறைவாக இருந்தீங்க.
தலைமறை. அப்போ ஒருத்தரை வச்சு பேசி பால் கனகராஜ் அவர் மூலியமாக இட்டுன்னு வந்து அவரை அடிக்கக்கூடாது, நீ மிஸ்ஸாக போடக்கூடாது அவரை சொல்லி அவர் இட்டு போய் ஆஜர் பண்ணுறாரு. பால் கனகராஜ் ஆஜர் பண்ண உடனே 8 மாதமாக உள்ளே இருக்கிறேன். 8 மாதம் இப்போ இருக்காத இருக்காதுன்றாங்க. அவரும் திரும்பி உள்ளே வராரு.
திரும்ப திரும்ப 8 மாதம் உள்ளே போகிறீங்க ஜெயிலுக்கு.
நான் உள்ளே போனேன். உள்ளே போய் அவரை கேட்குறேன், சார் நான் சார் தப்பு பண்ணேன்னு. என்ன வேறு இன்ஸ்பெக்டர் இருந்தாங்க, அவங்க கூட என்ன இது பண்ணல, நீங்கள் எது சார் பண்ணுறீங்க? பண்ண உடனே இல்லை அவரும் உள்ளே வந்தார். உள்ளே வந்துட்டு அவர் கேட்டு அப்படியே சரி உள்ளே அப்புறம் கிட்டே கேட்டேன், அம்மா பெயில் ஏற்றுமா, அந்த இன்ஸ்பெக்டர் தான் உள்ளே இருக்காருன்னு. அப்படியே ஏற்ற உடனே அப்படியே வைங்க இது பண்ணின்னு கரெக்டாக இருந்தேன். ஸ்டேஷனில் காலையில் இட்டுன்னு போயிடுவாங்க, நைட்டு 10 மணிக்கு அவங்க போவாங்க. சீதர்பாபு இன்ஸ்பெக்டரு இருக்கும்போது காலையில் இட்டுன்னு போயிடுவாங்க. இட்டுன்னு போனோடனே நைட்டு 10 மணிக்கு அவங்களே அனுப்பிச்சிடுவாங்க. அதை வந்து வண்டி தொடிக்குது, அந்த பைக்கு தொடிக்குது, சைக்கிள் தொடிக்குது, அவங்க காலில் அவங்க போட்டுக்க ஷூவை தொடிக்குது.
நீங்கள் வேலை செய்யணுமா இந்த வேலைலாம்?
உள்ள சும்மா தோட்டம் வேலை வேலை இது ஸ்டேஷனில்
எங்கே? ஜெயிலில், ஸ்டேஷனில் இந்த மாதிரி தினமும் போயிட்டு சைன் போட்டுட்டு வருவீங்க,
காலையில் 6 மணிக்கு போயிடுவான், நைட்டு 10 மணிக்கு அந்த தோட்ட வேலை வேலை.
தோட்ட வேலை மாதிரி.
அவர் என்ன செய்வார், மாணிக்க இன்ஸ்பெக்டரு அவர் 50 ரூபா 50 ரூபா கொடுப்பாரு. வீடு சீதர்பாபு இன்ஸ்பெக்டர் வந்தார். வந்தாருன்னா என்ன சண்டை கேசுன்னு அவரு பண்ணிட்டு சரி போனேன். திடீர்னு ஒரு லாகலேஜர் பிரச்சனை ஒன்று ஆகுது. அப்போ வந்து இன்ஸ்பெக்டர் கூப்பிட்றாரு, இங்கே வாங்க சும்மா நீ பக்கம் இட்டுனா கொண்டு அங்கே இன்ஸ்பெக்டர்
முன்ன இன்ஸ்பெக்டர் கூப்பிட்றாரு பசங்களை கூட்டின்னு வாங்கன்னு.
நாங்கள் வந்து கும்பலாக நின்றுக்கிறோம், சண்டை போடல, கும்பலாக சரி போங்கன்னு அமுச்சு விட்டார்.
சரிண்ணா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் கத்தி எடுத்திருப்பீங்க, உங்களுக்கு எப்படி அந்த தைரியம்?
அது 99ல் கமிஷனில் இருந்தேன்.
கமிஷன்னா
கமிஷன் கட்சி டிஓஐபியில்.
அந்த கட்சியில் இருந்தீங்க.
அந்த கட்சியில் இருக்கும்போது ஒரு தோழர் போட்டு வெட்டாங்க.
ம்.
தோழர் வெட்டின உடனே தோழர் அடுத்தது ஒன்று வெட்ட வராங்க. 89 11ஆம் மாதம் 3ஆம் தேதி நைட்டு அவனை 11ஆம் மாதம் 1ஆம் தேதி வெட்டாங்க. என்னை வந்து நான் சொல்கிறாங்க, நான் பாக்ஸ் சைடில் என்னக்கிட்ட கை சண்டை யாரும் போகிற சொல்லி தோழர் பொண்ணு வெட்ட வராங்க சொல்லி யார் டிஓஐ போயிருக்காங்க.
பாக்ஸரா நீங்கள்?
அப்புறம் சின்னத்துக்கு நம்ம ஏன் வெட்டுவாங்கன்னா நம்ம ஏறிங்க வெட்டலாம் சொல்லி தான் ஒரு 3 பேர் வெட்டினோம்.
3 பேரும் வெட்டினீங்க, கும்பல் சண்டை மாதிரி அது வெட்டிட்டு அப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உள்ளே போகிறீங்க
உள்ளே போயிட்டு வெளியே அப்போ பெயில் ஏற்றினோம். அப்பயோ
பெயிலில். எத்தனை வருஷத்தில் பெயிலில் வந்தீங்க?
அப்பயோ வந்துட்டோம்.
அப்பயே வந்துட்டீங்க பெயிலில்.
அப்படியே வந்து அப்படியே டைப்லேயே நம்ம 92 திரும்பி மூத்துறாங்க என்ன. தொலை இப்போ உன்னை வந்து ரொம்ப இது பண்ணுறது தொலை, அவனை வெட்டணும் தொலைன்றாங்க. ஃபஸ்ட் நாள் அவனை வெட்டுறான்.
ஃப்ரெண்டுங்களுக்கோசம் பண்ணுறீங்க இது எல்லாமே.
எல்லா ஃப்ரெண்டுக்கும் ஒரு எனக்குன்னு ஒரு சண்டை தெரியாது.
ஆ.
எனக்கு காப்பி டீயும் குடிக்கிறது, பீடி சிகரெட்டு, இந்த டீ மாதிரி எந்த பழக்கமும் கிடையாது.
எந்த கெட்ட பழக்கம் கிடையாதா? ஆ.
இப்போ தான் தண்ணி அடிக்க ஆரம்பித்தேன்.
ம் ம் ம்.
நைட்டில் சினிமா பார்க்க மாட்டேன்.
ம்.
யார்கிட்ட அனாவசியமாக பேசுறதுக்கு பிடிக்காது. யாருன்னா ஃப்ரெண்டு போய் இப்போ யாருன்னா இப்போ கேலி ஏற்றுனாங்கன்னா அவங்கள போய் அடிப்பேன்.
ம் ம் ம்.
என் காதில் வந்து நானே போய் அடிப்பேன். ஏன்டா ஃப்ரெண்டு போய் இப்போ இது பண்ணுற, அவங்க வந்து வீட்டில் சாப்பிட்டுக்கிற, அவங்க நன்றி கோசனம் இது பண்ண சொல்லி அது அடிப்பேன். மீதி எந்த சண்டைக்கும்
கை சண்டை தான். அதுக்கு எவ்வளோ நாள் உள்ள இருந்தீங்க?
அதான் 2.25 வருஷம், ஒரு 6 மாதம் 8 மாதம் இருந்தது.
சரிண்ணா. அப்போல்லாம் jail எப்படி இருக்கும்?
அப்போது jail வந்து ஒரு சுதந்திரம் jail இது.
சென்ட்ரலில் இருக்க சொல்ல. ஆ.
நாங்கள் இருக்கும்போது சுதந்திரமாக இருக்கும். காலையில் வாக்கிங் போவோம். வாக்கிங் போய்ட்டு அது 1 கிலோமீட்டர் இருக்கும். ஒரு 5 நேரம் 1 hour ஆயிடும். சாயங்காலத்தில் 1 hour
central jail இங்கே இருக்க சொல்ல 1 hour ஆகுமா?
சென்ட்ரல்.
அவ்வளோ பெரிய இது ஜெயிலா அது அப்போது?
இது கலவரத்தில் மாட்டினோம். வெள்ளிக்கிழமைனா கல் சாப்பாடு.
ஆ.
இந்த சென்ட்ரல் ஜெயிலில் இந்த கலவரம் நடந்தது. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அதான் அந்த ஜெயக்குமார் ஒரு ஜெயிலர் நல்ல மனுஷன்.
என்ன கலவரம் நடந்தது?
அவர் இந்த மாத்திரை போட்டு கெஞ்சாரிங்க வந்து அவரை திட்ட விட்டார். அவரை போய் அடிச்சு சாவச்சிட்டாங்க ஜெயிலுள்ள.
எங்கே, ஜெயிலுக்குள்ளேயேவா? ஜெயிலரியா?
ஆ, ஜெயிலர்.
ஜெயிலரை ஜெயிலுக்குள்ளேயே சாவச்சிருக்காங்க. எப்போ?
அது 99இல்.
99ல். அப்போ நீங்கள் எல்லாம் உள்ளதா இருந்தீங்க?
நான் வெளியே இருக்கிறேன்.
வெளியே இருக்கீங்களா அப்போது?
வெளியே
சரி. அப்போ உள்ளே நடந்ததை சொல்லுங்கண்ணா. உள்ளே அப்போ எப்படி இருக்கும்?
ரொம்ப அந்த கலவரத்தில் வந்து ஒரே நீச்சு நாத்தடிக்கும். குளிக்க முடியாது. உள்ளே உக்காந்தானா 15 நாள் திறந்து விடுவாங்க குளிக்கிறதுக்கு.
15 நாளைக்கு ஒரு வாட்டி தான் திறந்து விடுவாங்களா?
குளிக்க விடுவாங்க.
ஆ.
கோர்ட்டுக்கு போனால் அந்த தட்டில் தான் மூஞ்சி கல் கழுவிடணும்.
ம். ம்.
கோர்ட்டுக்கு போகணும். ஒரே லிங்கி ஒரே செட்டு.
ஆ.
அப்படியே வாய்க்கை வந்து இது பண்ண. வெள்ளிக்கிழமைனா கல் சோறு சாப்பாடு இருக்காது எங்களுக்கு. அந்த பழம் வெள்ளிக்கிழமை இந்த தயிர் சாதத்தில் மண்ணை கொட்டிடுவாங்க.
கல் சோறுனா எப்படிண்ணா போடுவாங்க?
கல் வேணும் மண்ணை கொட்டிடுவாங்க.
வேணும்னே மண்ணை கொட்டிடுவாங்க.
மற்ற சாப்பாடில் சாம்பார் தண்ணி ஊற்றி விளாடுவாங்க, திக்காக இருக்காது.
ம். ம்.
அந்த வெள்ளிக்கிழமை வந்தால் சாப்பாடில் எல்லா தயிர் சாதம் வெள்ளிக்கிழமை அதில் வந்து கல்லுங்க மண்ணு இது இருக்கும்.
ஏன் அதில் மட்டும் அப்படி இருக்கும்?
அது ஒண்டி அதிகம் ஒரு நாள் பனிஷ்மெண்ட் அது.
ஆ. பனிஷ்மெண்ட் அது? சாப்பாட்டில் கல்லை கொட்டிட்டு கொடுக்கறது தான் பனிஷ்மெண்ட்டு.
அது கல் சாப்பாடு சாப்பிட்டு இருக்கிறவங்க அந்த பெட்டு பாயத்தை சாப்பிடுவாங்க. இல்லாத பட்டவங்க சாப்பாடு தண்ணி ஊற்றி அப்படியே அரிசி குடிப்பாங்க.
அங்கேயே அலசி குடிப்பீங்க. ம் ம்.
நாங்கள் வந்து சாப்பாடு வாங்கி மறுநாள் தான் சாப்பிடுவோம்.
மறுநாள் உட்காந்து சாப்பிடுவீங்க. என்ன பண்ணுவீங்க?
காலையில் அது பைதாக்கிடுவோம். பைதாக்கி வடிகட்டி அந்த தண்ணியை குடிப்போம்.
ஒரு செல்லில் எத்தனை பேர் நான் தங்கியிருப்பீங்க அப்போல்லாம்?
ஒரு செல்லில் 5 பேர்.
5 பேர்.
5 பேர் எல்லாம் உள்ளே.
பாத்ரூம் எல்லாம் அங்கேயே இருக்கும். ஆ.
ஒரு குடம் தண்ணி, ஒரு பானை தண்ணி, பக்கெட்டில் பாத்ரூம் போகிற தண்ணி. அதான்
அது கஷ்டமாக இருக்கும்ல உங்களுக்கு ரொம்ப?
ரொம்ப கஷ்டம்.
என்னடா இது வெளியே ஃப்ரீயாக சுற்றின்னு வளர்ந்து இப்படி இருப்பீங்க.
5:30 மணி ஒரு 5 மணிக்கு எல்லாத்தையும் சாய்ச்சிருவாங்க.
ஆ.
எல்லாம் ஒரு சத்தம் கேட்ட உடனே பட்டு பட்டு அவன் பட்டு சாப்பாடை வாங்கிக்கின்னு உள்ளே வச்சிருவாங்க. 4:30 தான் சாப்பிட விட்ருவாங்க. வாங்கி வச்சுனா அதோட 7 மணிக்கு சாப்பிடுவாங்க.
ம். உள்ள வேலைலாம் செய்வீங்களா? தினமும் என்ன வேலை செய்வீங்க?
அவங்க தண்டனை தான் வேலை. இந்த யாரும் பார்க்க வரலன்னா அவங்க வந்து இந்த பெருக்க போயிடுவாங்க, காய்கறி வெட்ட போயிடுவாங்க, மனு படிக்க போயிடுவாங்க.
பச்சவங்க அந்த மாதிரி கொடுத்துக்கணும்.
பச்சைங்க தான் அந்த மனு படிக்க உக்காந்து எழுதிக்கின்னு அவங்களுக்கு வந்து ஒரு ராஜா பேர சாப்பாடு. இவங்க என்ன சாப்பாடு சாப்பிட்டோம்னா அதே சாப்பாடு தான் அவங்க சாப்பிடணும்.
இப்போல்லாம் வந்து ஜெயிலில் கஞ்சா இருக்குது, பீடி இருக்குலாம் சொல்கிறாங்களா? அப்போல்லாம் எப்படி இருக்கும்?
அப்போ வந்து சுதந்திரம் காடு எல்லாமே அவங்களே மனுவில் வரும்போது எத்தனை வருவாங்க, கெஜ்ஜா எத்தனை வரும்போது அந்த மனு பார்க்கும்போது அந்த குச்சியில் விடுவாங்க, எடுத்துன்னு வந்துடுவாங்க.
என்ன எடுத்துன்னு வருவாங்க? ஆ. ஆ.
அந்த பெஸ்ட் கார்டு போகும்போது வீட்டு சாப்பாடு சாப்பிட்லாம். சில பேர் வீட்டில் அந்த தண்ணியில் வந்து சரக்கு ஊற்றி கொடுத்துருவாங்க, அப்படியே குடிச்சிட்டு வந்துடுவாங்க.
அப்படியே வந்துடுவாங்க. ஆ.
அப்படியே உள்ள சரக்கு அடிச்சுட்டு வந்துடுவாங்க. அது வீட்டு சாப்பாடு வருஷம் தனியாக பெஸ்ட் கார்டு அது கோர்ட்டு ஆர்டர் வாங்குவாங்க.
அது என்னது? அது Court order. ஆ.
ஐயா எனக்கு தனியாக போடுங்கன்னா அவர் கோர்ட்டில் போடுவாங்க, பெஸ்ட் எஸ்கார்டு போடுவா, 2 எஸ்கார்டு போடு ஒரு ஆளுக்கு.
அப்படியா? ஆ. அவங்களுக்கு என்னென்ன ஃபெசிலிட்டி இருக்கும்?
அவங்க எல்லாம் வீட்டு சாப்பாடு கிடைக்கும்,
தினமும் வீட்டு சாப்பாடு.
டெய்லி சாப்பாடு.
ம்.
அதுதான் வாரத்தில் 3 நாள் கோர்ட்டுக்கு வரல, அந்த கோர்ட்டு தான் வீட்டு சாப்பாடு சாப்பிட்றது.
ஆ ஆ.
மனுவில் வந்து அந்த பழம் பிஸ்கட்டு இதெல்லாம் எடுத்துன்னு வந்துடுவாங்க.
கஞ்சாலாம் எப்படி உள்ள எடுத்துன்னு வருவாங்க? மற்றபடி திறமை வேணும்.
திறமை வேணும், திறமை வேணும்.
ஆ
ஃபஸ்ட்டுங்க வாட்டருங்க எடுத்தான் கொடுத்துருந்தானுங்க.
ஆ. அதெல்லாம் அப்போ நடந்தது தானே, சொல்லுங்கள், ஃப்ரீயாக சொல்லுங்கள், ஜாலியாக.
அப்போ வாட்டருங்க எடுத்தான் கொடுப்பாங்க.
ஆ
கோர்ட்டு போனால் இவங்க பசங்க எடுத்துன்னு வருவானுங்க.
ஆ.
அந்த காலில் கட்டி எடுத்துன்னு வருவானுங்க, அந்த விறகு கோட்டியில் வச்சு எடுத்துன்னு வருவானுங்க.
ஆ.
அப்படி எல்லாத்தையும் எடுத்துன்னு வருவாங்க.
என்னென்ன டெக்னிக் யூஸ் பண்ணுவானுங்கண்ணா அது எத்தனை வரத்துக்கு உள்ள?
அந்த வாய் கூசுது
சொல்லுங்கள் சொல்லுங்கள், ஒன்றும் இல்லை, சொல்லுங்கள், அப்படியே சொல்லுங்கள் ஓப்பனா.
பாத்ரூம் போது அதில் வச்சு எடுத்துன்னு வருவாங்க.
அப்பத்துலேருந்தே அப்படி தானா?
அப்படி திறந்து அந்த பெப்சி ஐஸ் போட்டு அவனுக்கு எடுத்துன்னு வந்துடுவாங்க. இந்த விறகு கொட்டியில் வந்து லப்பர் போட்டு கட்டிக்கின்னு ஒன்றும் தெரியாதுல, இந்த வெறியில் கட்டின்னு வருவாங்க.
தொடையில். ஆ.
கட்டின்னு வந்து ஒன்றும் தெரியாது. அது அவுத்து விட்டுனா அவன் ஜட்டி போட மாட்டானுங்க. அது அன்றைக்கி ஒரு நாள் ஜட்டி போடாத வருவானுங்க. கடைப்பா ஜட்டி போட தெத்தி தெத்தி விட்டுருவானுங்க ஜெயிலில்.
ஜெயிலில். ஆ
இப்போ தான் ரொம்ப ஸ்டிக் ஆகுது, அப்போல்லாம் ஸ்டிக் இல்லை, ஃப்ரீயாக போகலாம்.
ஆ ஆ. அங்கே உள்ளே விற்பாங்களா? உள்ளே எத்தனை வந்து இன்னும் எவ்வளோ விலைக்கு விற்பாங்க அப்போல்லாம்?
இங்கே உள்ளே விற்பாங்க. அவ்வளோ 100 ரூபா 50 ரூபா தான் அப்போ.
ஆ.
இப்போல்லாம் 1000 விற்கிறாங்க. அப்போல்லாம் 100 ரூபா 50 ரூபா 25 ரூபா அந்த பெரிய மலை. அப்போ யாரும் உள்ளே அந்த டம்மெல்லாம் அடிக்க மாட்டானுங்க. ஏன்னா மொழியில் ஏன்னா ஒரு 5 பேர் 10 பேர் அடிச்சுட்டு நிற்பாங்க. இப்போ தான் நிறைய பற்றி டம்மு.
சரக்கெல்லாம் எடுத்துகிட்டு வருவாங்களா உள்ள? வேலை எப்படி?
அது வந்து பின்னால் வந்து அடிப்பாங்க. அந்த சிந்தாதிரிப்பேட்டை ரயில்வே ஸ்டேஷன் இதில் ட்ரெயின் போகும்போது சறுக்கு பிரியாணி கறி கிரி எல்லாத்தையும் அடிப்பாங்க.
ஆமாம். எங்கே ட்ரெயினில் இருந்தா?
ட்ரெயின்லேருந்து ட்ரெயின் கிளம்ப போகும்போது அடிச்சிடுவானுங்க.
ஆ. அப்படி வரும் உள்ள.
அடிச்சோடனே இது என் பொருள் வருது, இது உன் பொருள் வருது.
எப்படி தெரியும் உங்களுக்கு?
மண்ணில் வந்துடுறாங்களே, மண்ணில் பையன் வந்து வெளியே நிற்பான்.
ஆ
மண்ணில் வந்து ஆமாம் ஆள் போட்டுருவாங்க, மண்ணு பொருள் வந்துச்சு பார்த்துங்க. ஒரு 3 பேர், 3 பேர் 4 பேர் இந்த பிளாக்கில் இருப்பாங்க, இந்த பிளாக்கில் இருப்பாங்க.
இந்த டைமுக்குன்னு சொல்லிடுவாங்க.
அப்படியே தான் எல்லோரும் கொஞ்சம் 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 கொடுத்துட்டு போயின்னு வந்துடுவாங்க. டம்ம வரும், சர்க்கம் வரும்.
உள்ள அவங்க சண்டை போட்டுக்க மாட்டாங்களா? எல்லாரும் ஒரு ஒரு வகையான ரவுடிங்க. நான் 10 கொலை பண்ணியிருப்பேன்.
கோஷ்டி கோஷ்டி கிடையாது.
ஆ, கோஷ்டினா?
உன் நீ ஏன் விரோதி, நான் உன் விரோதி, கோர்ட்டுக்கு வரும்போது அடிச்சுக்கிறது.
ஓ, அப்படியே அப்பவே சண்டை போட்டுப்பாங்க.
அப்படியே அப்படியே சண்டை, பெரிய சண்டை.
அந்த மாதிரி என்ன சண்டை நடந்துக்குதா? எப்போ நான் நடந்தது?
அதெல்லாம் 92, 93, 91 கோஷ்டி.
ம் ம்
வெள்ளை ரவி டீமு, சாரா டீமு.
ம்
சாரா டீம் வந்து வீரமணிக்கு அவங்க டீமு, வெள்ளை ரவி, இந்த பங்குமார் இவங்கெல்லாம் ஒரு டீமு. அந்த டீம் சண்டை அவங்களாம் கோஷ்டி மனுக்கு போயிட்டு வந்தால் சண்டை, கோர்ட்டுக்கு போயிட்டு வந்தால் சண்டை, உன்னை வெட்டிடுறேன் உன்னை சொல்லுவானுங்க.
ம் ம்
உன்னால் முடிஞ்சா பார்த்து எல்லாம் முடிஞ்சா. அப்போ உள்ள நீ 10 பேர் நான் 10 பேர் போனால் கோஷ்டி தகராறு ஆகும்.
உங்களை யாருன்னா ஜெயிலில் அந்த மாதிரி தண்டிச்சிருக்காங்களா?
நான் அதை வச்சுக்க மாட்டேன்.
வச்சுக்க மாட்டீங்க.
நம்ம யார்கிட்டையும் பேச மாட்டேன். நம்ம வேலைன்னா ஜெயிலில் எப்படி ஓட்டணும், யாருக்கு அதிகாரிகளுக்கு ரொம்ப மரியாதை போதுன்ட்டு பார்த்துட்டேன். அனாவசியமாக யார்கிட்டையும் பேச மாட்டேன்.
உங்கள் அப்பா என்ன பண்ணுறாரு?
அவரும் பாக்ஸரு, அவரு rowdy ஜாஸ்தி பண்ணிட்டார்.
பாக்ஸரு. அவரும் ரவுடிசம். பாக்ஸராக இருந்து ரவுடிசத்துக்கு போயிட்டார்.
பாக்ஸர் rowdy இருந்தார்.
ஆ.
அவர் அவரும் வயசாகி அது 90 வயசு அவரும் செத்தார்.
ம்
அப்புறம் எங்கள் அண்ணன் வந்தார். எங்கள் அண்ணன் என்ன செத்தானுங்க, போயிட்டு துட்டு வாங்கு, போய் வாங்க, சரக்கு விற்றுனுக்காங்க, போய் மாம்பழம் வாங்கினா நான் ஏன் வாங்க, நீங்கள் போய் வாங்குங்க.
ம் ம்
என்ன உடனே அவரை போட்டு அடிச்சோன்னு அவரை ஆற்ற இரும்பு தீனு வந்தார்.
ம்
தீனு வந்து சைக்கிளில் அடித்தார். அடிச்ச உடனே அவர் இட்டுன்னு போய் 3 நாள் சாவ வச்சிட்டாங்க போலீஸுங்க.
யார் சாவச்சா? போலீஸா? ஆ.
82ல்.
82ல்
எங்கள் அக்காவை உங்கள் அண்ணன் பக்கத்தில் போய் போய்ட்டு, அவர் எங்கள் அண்ணன் பேர் சதா, எங்கள் அக்கா பேர் சாந்தி. போயிட்டு உங்கள் வேப்பேரியில் இருந்தது.
ஸ்டேஷனில் நடக்குதா இதெல்லாம்? ஆ, என்ன பண்ணாங்க?
போயிட்டு உங்கள் தங்கச்சி பக்கத்தில் போடுறா படுக்க மாட்டேன் சொன்னால் எங்கள் அக்காவை இட்டுன்னு போயிட்டு சென்ட்ரல் ஜெயிலில் அனுப்பிட்டாங்க. எங்கள் அண்ணன் சாவ வச்சிட்டாங்க. எங்கள் அப்பாவை பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில்.
எதனால்?
அதான் அந்த காசுக்காக போனாங்க, சரக்கு விற்கிறாங்க சாராயம்.
சரக்கு விற்கிறாங்க, மாமூல் வாங்குவீங்க.
அவங்க போலீஸு போய் வாங்கினா சொன்னாங்க, போக மாட்டேன்ட்டாரு.
ஓ, உங்கள் அப்பாவை போக சொன்னாங்களா உங்கள் அண்ணனை போக சொன்னாங்க?
எங்கள் அண்ணனை
ஆ, ஏன் உங்கள் அண்ணனை போக சொல்லணும்?
அவர் வந்துக்காரு, இவங்க நின்றுருக்காங்க. போனால் நான் போக மாட்டேன். அவர் இட்டுன்னு போய்
இவ்வளோ பெரிய கொலை நடந்துக்குது, எப்படி சாதாரணமாக விட்டீங்க?
அப்போ வந்து ரிப்போர்ட்ரு இல்லை, இப்போனா எல்லாம் அப்போ வந்து எந்த இதுவும் இல்லைல்ல.
ம் ம் நீங்கள் ஒரு பேப்பர் ஆஃபீஸில் வேலை செய்கிறீங்களாண்ணா? நீங்கள் கம்ப்ளைண்ட் கிம்ப்ளைண்ட் சின்ன பையனா நீங்கள் அப்போ?
அப்போல்லாம் சின்ன பையன் வேலை செய்யலை, அப்போல்லாம் வேலை செய்யலை.
ம் ம்
82ல் நடந்த கதை இது.
ம்
அப்போல்லாம் எங்கே வேலை செய்யலை, வீட்டில் தான் இருக்கிறேன்.
ம்
அப்புறம் செத்த உடனே அக்கா ஒரு மாதிரி ஆகிட்டாங்க. அண்ணன் கண்ணெதிர சாவ வச்சாங்க, மொட்டை அடித்து ஆசிட்டை ஊற்றி போலீஸ் எங்கள் அண்ணனை.
யார? அப்படியா? ஆ
அவர் சுட்டு சுட்டு முடி நல்லா செவப்பாக இருப்பார்.
ஆ
19 வயசுல சாவ வச்சாங்க அவரை.
ஆ, ஆசிட்லாம் ஊட்டியா? இப்போ நீங்கள் ஜெயிலுக்கெல்லாம் போக சொல்ல உங்கள் குடும்பம் எவ்வளோ பாதிக்கப்பட்டது?
ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, கொஞ்சமான கஷ்டம், பயங்கரமாக கஷ்டம்.
ம்
அது பெரிய பொண்ணு பிறந்தது நான் ஜெயிலில் இருக்கும்போது. அதோட பையன் ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும்ல, பசங்களை கூட பார்த்தது கிடையாது, ஜெயிலே ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு.
வந்து என்னை போல் இந்த jail கஷ்டம், இந்த மோட்டு பூச்சி கொசு, ஜெயிலுள்ளே 2 கை கால் ஊந்திச்சு.
ம். ம். யாருக்கு?
எனக்கு டச்சரில் தீனு வருவாங்கன்னு எல்லா கேஸும் ஜட்ஜு என்ன சொல்கிற கேஸெல்லாம் தள்ளுபடி பண்ணு, இவன் செத்துருவான், இவன் எதுக்கு இது
அப்படியா? ஆ. ம் ம் ம். ம்.
ரொம்ப ரொம்ப கஷ்டம் வாழ்க்கையிலே, கொஞ்சம் கூட கஷ்டப்படல.
இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு வாட்டி போயிட்டு திருந்தி வெளியே வந்திருப்பீங்க, அப்புறம் திரும்பவும் எதுக்கு அந்த மாதிரி சண்டைக்கு போனீங்க?
அந்த சண்டை தான் ஒரு அம்மா சொன்னாங்கல்ல, என் பிள்ளைய அடிக்கிறான்ப்பா வந்து கேள்ப்பா கேள்ப்பான்னு.
ஆ. ஆ.
இந்த சந்து தான் அது, இந்த சந்துலே தான் அவன் கத்தியை காட்டுறதுக்கான் என் கத்தியை காட்டி வெட்டுறதுக்கான் சரியாக போயிடுச்சு.
ஆ.
அப்படியே போய் ஸ்டேஷனில் போய் ஆஜராகிறோம்.
அப்போ என்ன மாதிரி கத்திலாம் வச்சுருப்பீங்க?
அது கத்தியெல்லாம் டிசைன் டிசைன் வச்சுருக்கோம்.
டிசைன் டிசைனா? ஆ.
எம்ஜிஆர் 1000 கத்தி, இந்த 6 ரூபா எல்லாம் இப்போ எல்லாத்தையும் தூக்கி அப்படியே கூவாத்தில் போட்டேன்.
எத்தனை கத்தி வச்சுருந்தீங்க?
நிறைய கத்திங்க.
நிறைய கத்தி. ஏங்க சொல்லுங்கள், என்னென்ன மாதிரி கத்தி?
அதான் 1000 கத்தி தான் நிறைய இருக்கும். அந்த அருவா, அந்த முள் முள்ளாக இருக்கும்.
ஆ. அப்புறம்
கத்திக்கு பஞ்சம் இல்லை. அந்த பாம்பு கத்தின்னுவாங்க, நிறைய கத்தி மூட்டை மூட்டையாக கட்டி வச்சுக்குவாங்க கத்தியில்.
எப்படி கத்தி எங்கே வைப்பீங்க? பின்னாடியா?
வீட்டு பின்னால் வச்சுருவோம்.
வீட்டு பின்னாடி. சில பேர் இந்த சட்டை பின்னாடிலாம் வச்சுட்டு போவாங்க. அந்த போகும்போது எப்படி போவீங்க?
அதெல்லாம் போகும்போது அது போகும்போது இங்கே வச்சுக்குவாங்க, இந்த இங்கே சொல்லிக்குவாங்க.
ஆ.
இந்த கொக்கின்னு இருக்கும், அது மாட்டினா ரன்னிங்கில் போனால் அது கீழே விழாது.
ஆ. ஆ.
அது அந்த கொக்கின்ற பொருள் வந்து.
ஆ. ம் ம் ம். சரிண்ணா, இப்போது உங்கள் பசங்களாம் எப்படி படிக்க வச்சிங்க? எப்படி இவ்வளோ பெரிய பசங்களாக ஆயிருக்காங்க? இப்போ 59 வயசு ஆகுது.
அதெல்லாம் வந்து எங்கள் ஒய்ஃபு தான் ரொம்ப கஷ்டப்பட்டு பெரிய பொண்ணு எம்டிஆர் பக்கம் வெளியே வந்தவொடனே நானும் அப்படியே மாறுறேன்.
ம். ம்.
2006லேருந்து அப்படியே சுத்தமாக எல்லாத்தையும் ஆகிட்டேன்.
யாரை கட்டிட்டீங்க?
2003லேருந்து எல்லாத்தையும் இந்த சண்டை வேணாம், ஜாலியாக சுற்றினா மிதியாக சந்தோஷமாக இருந்தால் அப்படியே இது பண்ணேன்.
ம். இப்போ jail வாழ்க்கையில் நிறைய அனுபவம் வச்சுருப்பீங்க. இப்போ வெளியே வந்து திருந்தி வாழ்ந்தனால போலீஸ் விட்றாங்களா? எப்படி இருக்குது உங்களுக்கு?
போலீஸ் ஊரில் சாதாரண ஒரு லேடிஸு போலீஸு வந்து என்னை போட்டோ ஏறுது. காலையில் வாக்கிங் போகிறேன், தினத்தந்தில் வந்து போட்டோ ஏற்றுன்னு போகுது.
ஆ.
ஏம்மா உன் வயசு என்ன, என் பொண்ணு வயசு கூட இல்லை, என் பேத்தி பிள்ளைங்க, நீ வந்து என்னை போட்டோ தகுதியா? நாங்கள் அந்த எஸ்ஐ வர பாருங்க, நீங்கள் எடுக்கலாங்க, நாங்கள் சின்ன பசங்களை வச்சு போட்டோ எடுக்கிறீங்க. நாங்கள் என்ன ஒரு சைடாக கேட்டேன், சின்ன பசங்களை வச்சு போட்டோ நீங்கள் வரீங்களா அதிகாரிங்க, நீ இன்ஸ்பெக்டர் ஆகிடுவேன். அவங்க வந்து சாதாரண கான்ஸ்டபிள் ரோட்டில் போகிற வாக்கிங்கு போகணும் வந்து போட்டோ எடுக்கிறீங்க, என்னங்க அவ்வளோ தப்பாக பண்ணிட்டேன். கஞ்சா விற்கிறான், அவங்கள போய் பிடிங்க. ரோட்டில் ராபரி பண்ணுறாங்க, ஹெல்மெட்டை போட்டு செயின் இருக்காங்க, அதை பிடிங்க. நீங்களே செயின் ஹெல்மெட்டை போட விடுங்க, அவங்க செயின் அவங்க எடுத்துன்னு போவானுங்க. எதுக்குங்க அதெல்லாம்? நான் சரி கேட்டுருவேன். அதனால் என்கிட்ட வந்து யார் சரி வச்சு போன போலீஸுங்களில் இவன் ஒரு மாதிரி டைப்பு எதனா ஒன்று செய்வான்.
ம். இப்போவுமா? சரிண்ணா, இப்போ சண்டைலாம் போடுறீங்க, உங்களுக்கு எதுவும் அடியெலாம் பட்டது இல்லையா?
அடிபட்டு கூட வெட்டணும் வெட்டுத்தாங்க. இதெல்லாம் கூட வந்து அவனால் சண்டை போட முடியாது, என்னை அடிக்க முடியாது.
அப்படியா? ஆ.
அதனால் அவனை வெட்டும் போது என்னை பின்னால் வந்து வெட்டு போயிட்டாங்க. யாருக்கு?
உங்களையேவா? ஆ ஆ ஆ.
அதான் மச்சானுங்க தான். எங்கள் மாமா பிரச்சனை அவருக்கு அவர் தான் சொல்கிற வெட்டுற அவனைன்றாரு. நாங்கள் வெட்டுறோம். வெட்டும் போது அவங்க தம்பி வந்து என் பின்னால் வந்து வெட்டுறான். அதான் என் பொண்டாட்டி வருஷம் திரும்ப என் பொண்டாட்டி என் பிள்ளைங்களுக்கு வருஷம். அவன் என் பையன் என்ன சொல்லுவான், நான் இருக்க வரைக்கும் உனக்கு நான் சாப்பாடு போடுறேன், நீ யார்கிட்டயும் கை நீட்டிக்காது, யார்கிட்டையும் 10 பைசா வாங்கக்கூடாது. ஃப்ரெண்டாக இருந்தால் கூட உன்னை இன்றைக்கி வாங்கிட்ட காசு வாங்க, நாளைக்கு அதிகாரமாக உன்னை இட்டுன்னு போவான், சரக்கு வாங்குவான், போவாங்க சண்டை ஆகுதுன்னு நீ தேவையில்லாத சண்டை போடுவ எதுக்கு? அதனால் பையன் சொல்லுவான், பெரிய பொண்ணு சொல்லுவான், சரி பக்கம் நான் சம்பாதி யாருக்கு? உங்களுக்கு தான். நான் சம்பாதிச்சு நான் சேர்த்து வைக்கல பக்கங்களுக்கு, எல்லாருக்கும் சும்மாவே தான் கல்யாணம் பண்ணி வைப்பேன். யார் சாவு வந்தால் என் துட்டில் தான் இது பண்ணுவேன். எல்லாருக்கும் நல்லது தான் செய்வேன், நான் யாரையும் கெடுக்க மாட்டேன். அதே போல் என் ஊரில் வந்து என்ன சொல்லுவாங்க, விநாயகர் நல்லவன்,
அந்த பேர் எதுக்கு?
அந்த பேர் தான். பொம்பளை பொறுக்கில கோவக்காரன், யாருன்னா எதில் பொண்ணை கேட்டால் பட்டு பொண்ணை அடிப்பான், இதுதான் அது பொம்பளை பொறுக்கின்னு வார்த்தை வர்றது எங்கள் ஊரில். ஓட்டையிலையும் சரி பொசவம் அப்படி விநாயகர் நல்லவன், 4 பேர் தர்மம் பண்ணிட்டு போவான் அவன்.
உங்கள் பசங்கள்லாம் அப்பா rowdy இந்த மாதிரி கூட படிக்கிற பசங்களாம் சொல்ல சொல்ல அவங்க உங்ககிட்ட வந்து சொல்லுவாங்களா?
இல்லை சொல்லுவாங்க, நம்ம தலையை எழுத்துமா அது ஏன் எழுத்து?
ஆ.
நான் ஆவண நீங்கள் ஆகலை, நீங்கள் பேனா பிடிக்கிறீங்களே, நீங்கள் பேனா பிடிச்சிங்க, அது வேணாம். சின்ன பொண்ணு அடி வெட்டு படி இருந்துச்சு, நான் வேணாம்மா எதுக்கு அது கோர்ட்டுக்கு போகணும் இது பண்ணோம் எதுக்கு போதும் பேபி. பெரிய பொண்ணு எம்டிஏ முடிச்சிச்சு, அது அப்பாவில் வேலை செய்தது. அவங்க வீட்டுக்காரரு பிடிஎஸ் இவர் பிடி மாஸ்டரு, மவுண்ட் ரோட்டில் இருக்கார். அதனால் வேணாம்மா நம்மளுக்கு.
இந்த இப்போல்லாம் வந்து இந்த ஆம்பளையும் ஆம்பளையும் ஒன்றா இருக்கிறாங்க, பொம்பளையும் பொம்பளையும் ஒன்றா இருக்கிறாங்க, அந்த மாதிரிலாம் ஜெயிலில் அப்போ நடக்குமா?
ஆஹா,
அந்த மாதிரிலாம் கிடையாது.
லேடிஸு ஜெயிலில் லேடிஸு, ஜென்ஸு ஜென்ஸு.
ம் ம்
அங்கே ஜென்ஸு லேடிஸு ஜென்ஸு போக முடியாது, அதுக்குன்னு ஜென்ஸு லேடிஸ் தான் இருக்காங்க.
ம் ம் ம்.
இதில் வந்து ஆம்பளை ஜெயிலில் வந்து சின்ன பசங்க யாரும் இல்லாத பசங்க தான் அந்த கூட ஆல்ட்டி வேலை செய்துக்கின்னு பொண்டாட்டி போல் வச்சுக்குவானுங்க.
என்ன பண்ணுவானுங்க?
அதான் இந்த அந்த வீட்டுக்கு அந்த சின்ன பசங்களில் அது பொட்டியாக ஆகிடுதுங்களா, அதில் இட்டுன்னு வந்து இது வச்சுக்கிது.
ஆ. சரிண்ணா, இப்போ நீங்கள் ஒரு ரவுடிசம் வாழ்க்கை வாழ்ந்துருக்கீங்க, அந்த காலத்தில் இவ்வளோ பேர் இவ்வளோ இதெல்லாம் பண்ணியிருக்கீங்க, இப்போ நார்மலாக வாழ்ந்துட்டு இருக்கீங்க, இந்த வாழ்க்கை எப்படி இருக்கு உங்களுக்கு?
இந்த மாதிரி சந்தோஷமாக இருக்குது.
ம்.
யாருக்கிட்டையும் எந்த தொல்லை. அதுவும் வீட்டை விட்டு வெளியே வர மாட்டேன். இந்த ஜப மாலை போட்டேன்னா வீட்டை விட்டு வெளியே வர மாட்டேன்.
ஆ ஆ.
அப்படியே காலையில் வந்தேன்னா அதோட 4 மணிக்கு வீட்டுக்கு வந்துடுவேன், வெளியே வர மாட்டேன். காலையில் வாக்கிங் போயிடுவேன்.
வீட்டுக்கு பார்த்தோன்னா அதோட 5 மணிக்கு தான் வெளியே வருவேன். வெளியே வந்து வெளியே ஊற்ற மாட்டேன், வீட்டுக்குள்ளேயே தான்.
ஏன்னா அதை பார்த்தா தெரியும், ஓ இவர் அப்போ அதெல்லாம் பண்ணிருக்கிறாரு, இப்போ திருந்தி நார்மலாக வாழ்ந்துனுக்கிறாரு, அந்த மாதிரி தெரியும்.
5 வருஷமாக ஆகுதுங்க இந்த jail வாழ்க்கை. 20 வருஷம் ஆகுது இந்த ஜெயிலெல்லாம் போய். ஒரே ஒரு புட்டப்பு கேஸை ஒரு 5 வருஷம் என்ன போட்டாங்க. அந்த கேஸும் விடுதலை பண்ணிட்டேன். இப்போ வந்து நான் சந்தோஷமாக வரேன்னா பொண்டாட்டி பிள்ளைங்களோட சந்தோஷமாக இருக்கிறேன். யார்கிட்டையும் எந்த பிரச்சனை சும்மானா வராங்க. நைட்டில் 1 மணிக்கு 2 மணிக்கு இன்ஸ்பெக்டர் கூப்பிட்றாரு, டிசி கூப்பிட்றாரு, வா ஏசி கூப்பிட்றாரு சொல்லி வந்து வந்து நைட்டில் தொல்லை பண்ணுறாங்க. அதனால் அந்த வாழ்க்கை எதுக்கு? என் பக்கம் படிப்புக்கோசம் அதுக்கோசம் நான் சந்தோஷமாக இருந்தேன். இப்போ படிப்பை முடிச்சிட்டாங்க. சும்மா அந்த வயசான காலத்தில் கூட 59 வயசு ஆகுது. அந்த 59 வயசுல சும்மா அவங்க வந்து போட்டா இருக்கிறாங்க, இது பண்ணுறாங்க. அது 17 18 வயசு பக்கம் இருக்க மாட்டேங்கிறாங்க. வயசான காலத்துல தான் எல்லாம் எடுத்துனுக்காங்க போட்டாவை. நுங்கம்பாக்கத்துலங்க சாரதின்ற பொண்ணை சாவடிச்சாங்க.
ஆமாம்.
அந்த சாவடிக்கும் போது எங்களை இட்டுன்னு வந்து எப்படி ரிமாண்ட் பண்ணுறாங்க.
அப்படியா? ஆ.
அந்த கொலை யாரும் சேர்ந்த கொலைக்கு எங்களை இட்டுன்னு வந்து சிட்டியில் இருக்கிற எல்லாரையும் இட்டுன்னு வந்து கேஸு போட்டு அனுப்புகிறாங்க ஜெயிலுக்கு. முகப்பூரில் எம்ஆர் ரவி அங்கே கொலை பண்ண எங்களை இட்டுன்னு வந்து ஜெயிலுக்கு போடுறாங்க. எந்த தப்பு இல்லாத கேஸ் இல்லாத எங்களை இட்டுன்னு கேஸு போடுறாங்க. அது போல் எங்களை போல் வயசானவங்களாம் யாரும் போடக்கூடாதுங்க. எங்களுக்கு வந்து சுகர் இருக்குது, ஹார்ட் அட்டாக் வந்துக்குது. எந்த இதில் சும்மான இட்டுன்னு போட்டால் ஒன்றா இருக்குது. அதிகாரிகள் அவங்களே பார்த்து கொஞ்சம் பெரிய மனுஷன் பண்ணி வயசான அந்த லிஸ்ட்டை எடுத்தால் போதும், rowdy லிஸ்ட்டை. நாங்கள் கேஸ் இருந்தால் போதும், கேஸும் இல்லை, எல்லா கேஸும் தள்ளி போயிடுச்சு. எதுக்கு சும்மா?
அந்த காலத்தில் ஏதோ தெரியாமல் தப்பு பண்ணிட்டோம், இப்போ வரைக்கும் அதுக்காக கஷ்டம்.
அந்த காலத்தில் அந்த வயசில் சின்ன வயசில் தெரியாத தப்பு பண்ணிட்டோம். அது வந்து நம்மள தெரியாத நடந்தது. அது எல்லாம் ஃப்ரெண்டுக்கோசம் என்ன தப்பு. இன்றைக்கி நாங்கள் திருந்த வார நேரத்தில் எங்களுக்கு ஒரு நல்ல சான்ஸ் கொடுங்க. நாங்கள் எந்த யார்கிட்டையும் போக மாட்டோம், எந்த கட்சிக்காரர்கிட்டையும் போக மாட்டோம். திருந்த வாரத்துக்கு எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தா போதுங்க. ஏன்னா என்னை போல எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க. அவன் அவன் பொண்டாட்டிங்களை விட்டு பிள்ளைங்களை விட்டு நடுத்தரில் ரோட்டில் 10 இட்டுன்னு வந்து சும்மான கேஸு போட்டு படுக்கிறாங்க. தூங்குறதோ இடம் இருக்காது எவ்வளோ பேருக்கு. அது போல் நான் கூட இருந்தால் என்னை கூட இப்படி தான் பண்ணுவாங்க. அதெல்லாம் கொஞ்சம் ஜெயிச்சு பண்ணுங்கள், எந்த யாரையும் கெடுக்காதீங்க. அதே போதும் எங்களுக்கு.
Hola! Your dream vacation to Vietnam starts from rupees 39,999 only with GT Holidays, South India's No.1 travel brand.